எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு tanishqல வாங்கின ஆன்டிக் கோல்டை பற்றி தான் சொல்ல போகிறேன். என்கிட்ட இருந்த பழைய கோல்டு செயின், அப்புறம் மோதிரம், வளையல் இதெல்லாம் உடஞ்சி போயிருந்தது. அதை நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வளையல் வாங்கினேன். அந்த பழைய கோல்டை கொடுக்கும்போது அவங்க அப்படியே எடுக்கிறதில்ல. ஃபஸ்ட்டு அந்த கோல்டை கொடுக்குறத மெல்ட் பண்ணிடுறாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தான் மெல்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பியூரிட்டியை செக் பண்ணி நம்மளுக்கு வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்மளுடைய கோல்டில் ஒரு சில கோல்டில் வந்து பியூரிட்டி லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கும் வந்து தனியாக ரேட் போட்டு கொடுத்துட்றாங்க. நான் கொடுத்துட்டு வாங்கின வளையல் வந்து ஆன்டிக் டிசைன் வளையல். ஸ்டோன்ஸ்லாம் ரொம்ப ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு 6 ஸ்டோன்ஸ் தான் இருந்தது. அதுவுமே பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் தான் இருந்தது. இந்த பேங்கிளில் வந்து ஸ்டோனுக்கு தனியாக ரேட் போட்டுறாங்க, அப்புறம் வந்து கோல்டுக்கு தனியாக ரேட் போட்டு தான் கொடுத்தாங்க. இந்த பேங்கிளில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது வந்து ஒரு screw type bangle. எதுக்காக இந்த வளையல் சூஸ் பண்ணேன்னா, திடீர்னு நம்ம வந்து கொஞ்சம் குண்டாகும், அப்புறம் வந்து ஒல்லியாகும், அதனால கையோட சைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும் கம்மியாகும். இந்த ஸ்க்ரூ டைப் இருக்கிறதுனால நம்ம எப்போனாலும் அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு மாட்டிக்கலாம். நான் வளையலை ஸ்க்ரூ பண்ணி தான் போட்டேன். ஸ்க்ரூ பண்ணி போட்டுட்டு வளையல் கலட்டுற மாதிரி கலட்டும் போது அந்த வளையல் கைவிட்டு கலரவே இல்லை, ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. ஒரு சில ஸ்க்ரூ பேங்கிள்ஸில் வந்து அந்த ஸ்க்ரூவை வந்து ஃபுல்லாக கலட்டிட முடியும், அப்புறம் ஸ்க்ரூ மிஸ் ஆகிடும். ஆனால் இவங்க வச்சுருந்த அந்த ஸ்க்ரூ வளையலில் வந்து ஒரு கட்டத்தில் அந்த ஸ்க்ரூ வந்து போய் ஒரு இதில் லாக் ஆகிடுது. ஸ்க்ரூ என்ன பண்ணி இழுத்தாலும் வந்து வெளியில் வரவே இல்லை, அப்படி ஃபிக்ஸ்டாகவே இருக்குது. இந்த பேங்கிளில் அதுவும் ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இந்த வளையல் வந்து ரிவா கலெக்ஷன்ஸில் இருக்குது. இந்த வளையலோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட 30 கிராம்ஸ், அதாவது 4 பவுண்ட் கொட்டி வருது.
இதோட வேஸ்டேஜ் சொன்னால் தான் கொஞ்சம் ஷாக் ஆகிடுவீங்க. பெருசாக ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் 23% தான் வேஸ்டேஜ்.
ரொம்ப தேடி தேடி பார்த்து வாங்கின வளையல் இது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் வளையல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மாடலாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.